2-3 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே கோமாளி பிரியங்கா மணிமேகலை சண்டை தான்.
வாடி என் சக்காலத்தி, என்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னில இருந்து இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் உன் பின்னாடியா சுத்திட்டு இருக்கான்.
இந்த சண்டை வந்து எதுக்கு இவ்வளவு பேசும் பொருளாகுது? சமூக வலைத்தளங்களை போனாலே ஒரு பக்கம் பிரியங்கா ஆதரவாளர்களும் இன்னொரு பக்கம் வந்து மணிமேகலை ஆதரவாளர்களும் வந்து சண்டை போட்டு திட்டி தீர்த்திட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து எதுக்காக இவ்வளவு பேசும் பொருளாகுது? இந்த சம்பவம் உருவாக காரணமானவர்கள் யார் யாரு என்ற விஷயத்த வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட். விஜய் டிவியில் வந்து பிரபலமான ஷோ. ஸோ ஷோவில் வந்து அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க.
இல்ல மணிமேகலை, நான் மாடுக்கு பால் கறக்கும் போது நீங்க வந்து எந்தெந்த ஷோ பிரிச்சு எடுத்துக்கலான்ற வரைக்கும் நீங்க வந்து இங்க பேசிட்டு இருந்தீங்க. நான் அதை பார்த்தேன்.
மணிமேகலை அவர்கள் வந்து இந்த ஷோவில் ஆங்கராகவே இருக்கிறாங்க.
அந்த மாடு பிரியங்காவை போட்டுருச்சுன்னா நீ சூப்பர் சிங்கர் எடுத்துக்கோ, நான் ஸ்டார் மியூசிக் எடுத்துக்கிறேன். ஓகேல?
ஸோ அப்படி இருக்கும்போது பல எபிசோடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஷோ வந்து இப்போ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கே தெரியும், டாமினேட் வந்து அதிகமாக பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர்களுக்கு வந்து ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் அது வந்து ரொம்ப இழக்கிற மாதிரின்றது சொல்லிட்டு போட்டியை விட்டு வெளியே வந்துடுறாங்க.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு.
ஸோ ரெண்டு பேரும் வந்து கடந்த காலத்தில் பார்த்தா வேற ஒரு சேனல்ல இருந்து தான் வந்திருக்காங்க. வந்து இந்த சேனல்ல வந்து விஜய் டிவி சேனல்ல வந்து பிரபலமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் ஆடியன்ஸ், அதாவது பொதுமக்கள்ல வந்து அதிகப்படியான பேர் வந்து மணிமேகலைக்கு தான் ஆதரவா பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க கிராமத்துல 10 வருஷமா நிலுவையில இருக்கிற ரோட்டை 10 நாள் போட்டாருங்க.
எங்க மாவட்டத்துல மட்டும் 10,000 பேருக்கு மேல வேலை கொடுத்திருக்காருங்க.
அவர் மேல ஒரு கீரல் விழுந்துச்சு, மகன தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியாமா.
பிரியங்கா அவர்களுக்கு வந்து ஆதரவு கொஞ்சம் கம்மியாகவும் அந்த சேனல்லே இருக்கிறவங்க தான் பிரியங்கா அவர்களுக்கு வந்து ஆதரவு பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க இருக்கோம்.
இப்போ சமீபத்தில் குரோஷி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, பிரியங்காவுக்கு ஆதரவாகவும் பண்ணல, ஆனா பிரியங்கா ஆதரவா கொஞ்சம் வீடியோ பண்ணியிருக்காரு.
தெரியுமாடா, ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்பறீங்களேடா.
ஸோ இந்த விஷயம் வந்து ஏன் இவ்வளோ பேசும் பொருளாகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அங்கே வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸும் அந்த எடிட் பண்ற அந்த வீடியோ அந்த சேனல்ல வந்து ஒர்க் பண்ற அந்த எடிட்டர்ஸும் தான். ஸோ அவங்க தான் இவங்க பண்ற சேட்டையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி காட்டி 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 இவங்களுக்குள்ள ஒரு பகையை உருவாக்கிட்டாங்க.
அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு. இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தொடரும். உங்க பசங்களை அவன் பசங்க துரத்தி துரத்தி வெட்டுவாங்க.
முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா எங்க வில்லனே வந்து அவங்க தான்.
இவங்களோட விஷயத்த அங்கங்க என்னென்ன பண்றாங்க, என்னென்ன தப்பு பண்றாங்க, இவங்க யார்கிட்ட பேசுறாங்கன்ற விஷயத்த வந்து கட் பண்ணி கட் பண்ணி காட்டி காட்டி ஒரு விரோதத்தை தான் உருவாக்கிறாங்க. இது வந்து எதுக்காக பண்ணாங்கனாக்கா, போட்டிக்காகவும் டிஆர்பியில ட்ரெண்ட் ஆகணும், இந்த போட்டி வந்து ப்ராப்ளம் ஆகணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் ஆரம்பத்துல இது பண்ண மாதிரி தெரிஞ்சாலும், ஆனா இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுன்றது வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
I am sorry, technique fault.
முக்கியமா மணிமேகலை அவர்கள் வந்து போட்டியை விட்டு வெளியே வந்தது வந்து யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. நம்ம மாகாப்பா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சூப்பரா ஒரு பதில் சொல்லியிருப்பார் இந்த விஷயத்துக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஒரு காட்டுக்கு போறோம், ரெண்டு யானை சண்டை போட்டுருக்குது, அந்த சண்டையை வந்து அந்த காட்டுல இருந்த அந்த யானையை வந்து விளக்கணுன்றது போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா நாம தான் நசுக்கி கொல்லப்படுவோம், அதனால அவங்க அடிச்சுட்டு இருக்கட்டும், நம்ம எதுவுமே கண்டுக்கூடாது அப்படின்னுட்டு விட்டுட்டு வந்துடணும். அது மட்டும் இல்லாம இது நாட்டுக்கான முக்கியமான விஷயமே இல்லை அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு விமர்சனத்தை கொடுத்திருப்பாரு.
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அதுதான் உண்மை. ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான் நம்மளுக்கு தெரியுது. ஷோவுக்காக வந்து அவங்க அடிச்சுக்கல, அவங்களுக்கான ஈகோ, அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை, அவங்களுக்கு ஒரு போட்டி, நம்மளை விட இவங்க பெரிய ஆள் ஆயிட்டோமோ, இவங்களோட அவங்களுக்கு பெரிய ஆள் ஆயிட்டோமோன்ற ஒரு ஈகோவில தான் அவங்க அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்.
அப்ப இதெல்லாம் கண்டுக்காம விட்டுற சொல்றீங்களா?
முக்கியமா பிரியங்கா அவர்களுக்கு மேல ஏன் இவ்வளவு கவனத்தை கேட்கறாங்க, மணிமேகலையை கொஞ்சம் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி இருக்கு. ஆனா இது என்ன காரணம் ரீசன் பாத்தீங்கன்னாக்கா, பிரியங்கா அவர்கள் வந்து பிக் பாஸ் ஷோல வந்து கலந்துருப்பாங்க. ஸோ அவங்களோட சுயரூபம் வந்து இதுல தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு. அதனாலேயே பிரியங்கா அவர்களை வந்து கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருந்திருக்கும்.
Why black? Same black.
மணிமேகலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களையும் அடுத்த ஷோவில் கண்டிப்பா கூப்பிடுவாங்க. இப்போ நடந்துருச்சுல பெரிய பிரச்சனை, ஸோ உங்க பிரபலம் ஆகணும், உங்களோட முகத்திரையை கிழிக்கணும், அவங்களோட சுயரூபத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மணிமேகலை அவர்களையும் நம்ம பிக் பாஸ் ஷோவுக்கு கொண்டு வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்ட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ஆல்ரெடி பிக் பாஸ் பத்தின வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அந்த வீடியோவை லிங்க்ல ஷேர் பண்றேன், பாருங்க.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ, வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
யார் யார் போட்டியாளர்கள் கலந்துக்க போறாங்கன்ற விஷயம் வந்து போயிட்டு இருக்கும். இருந்து இவங்க வழிகாடல் மூலியமா உள்ள வருவாங்களா, இல்ல இதுக்காக போட்டி மாற்றங்கள் ஏற்படுத்தி மணிமேகலை அவர்களை பிக் பாஸ் கொண்டு வருவாங்களான்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். முக்கியமா ரெண்டு பேருமே டேலண்ட் தான். எதுக்கு இது தேவையில்லாம ஏன் அடிச்சுக்கிறீங்க? ஏன்னா மணிமேகலை அவர்கள் வந்து எக்ஸ்ட்ரா டேலண்ட் கூட சொல்லலாம், நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா அவங்களோட தமிழ் உச்சரிப்பும் சரி, அவங்களோட தமிழ் நாலேஜும் சரி, ஸோ அவங்களோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ அதை நல்லபடியாக பயன்படுத்தலாமே, எதுக்கு இந்த குக்கு வித் கோமாளில வந்துட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு. பிரியங்கா அவர்களும் நல்ல ஒரு ஆங்கர் தான். இந்த பிரச்சனை வந்து அதிகமாக பேசப்படுறது வந்து தேவையில்லாத ஒன்று.
அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
கிறுக்கு பயலா இருக்கானே.
ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.